உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ், அதை யாரேனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஒன்றும் நமக்கு வண்டி ஓடலைண்ணே, சாம அந்த கம்பெனிக்கு போயிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், சம்பளம் இன்க்ரிமெண்ட்டே போட மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உத்தியோக மாறுதல்கள் ஏற்படும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அந்த உத்தியோக மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கைகூடி வருங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதுல துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. அதனை அடுத்ததாக தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிட்டும், அல்லது தகப்பனாரினுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள், அல்லது தகப்பனார் வழியிலிருந்து ஏதேனும் ஒரு சகாயமோ அல்லது வளர்ச்சியோ கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்பு. ஒரு சிலர் இந்த குடும்ப தொழில், பூர்வீக தொழில், குலத்தொழில் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இன்னும் லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பும் உண்டு. ஸோ ஓவராலாகவே இந்த அமைப்புகளுக்கெல்லாம் 9, 10, 11 இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இப்போ இந்த சொன்ன விஷயங்கள்ல ஏற்றங்களை பெற்று தந்தே தீரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5லேருந்து 10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. துலாம் ராசி அன்பர்கள், துலாத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் மிகச் சிறப்பான மாதம். தொட்டது துலங்குகின்ற மாதம். கோச்சாரம் எப்படி சொல்றதுங்க, ஒரு சூப்பராக இருக்கு, மிகச் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தசாபுக்தியும் சிறப்பானால் உண்மையிலேயே சிறப்பாயிரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சரிவர வேலை இல்லாத அன்பர்கள், வேலையில மாற்றம் பெற்று மீண்டும் வேலை கிடைக்காமல் இருக்கின்ற நண்பர்கள், உத்தியோகமே இல்லாம வருமானமே இல்லாம மரியாதை இழந்திருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிட்டும். எப்போ? ஜாதகப்படி 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசையும் நடக்கணும்.
நான் துலா ராசி தாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு 6, 10 சம்மந்தப்பட்டு தசை நடக்கலைன்னா வேலை கிடைக்காது, நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளவுதான். எனக்கு 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசை நடக்குதுங்க, உறுதியாக வேலை கிடைக்கும் இந்த மாதம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம், ஆகச்சிறந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ், அதை யாரேனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஒன்றும் நமக்கு வண்டி ஓடலைண்ணே, சாம அந்த கம்பெனிக்கு போயிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், சம்பளம் இன்க்ரிமெண்ட்டே போட மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோக மாறுதல்கள் ஏற்படும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அந்த உத்தியோக மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த மாற்றங்கள் கைகூடி வருங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதுல துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. அதனை அடுத்ததாக தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிட்டும், அல்லது தகப்பனாரினுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள், அல்லது தகப்பனார் வழியிலிருந்து ஏதேனும் ஒரு சகாயமோ அல்லது வளர்ச்சியோ கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்பு. ஒரு சிலர் இந்த குடும்ப தொழில், பூர்வீக தொழில், குலத்தொழில் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல இன்னும் லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பும் உண்டு. ஸோ ஓவராலாகவே இந்த அமைப்புகளுக்கெல்லாம் 9, 10, 11 இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இப்போ இந்த சொன்ன விஷயங்கள்ல ஏற்றங்களை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பூர்வீக சொத்துக்களுக்காக யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அந்த பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் கைக்கு வந்து சேரும் காலம் இக்காலம். பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனை, வில்லங்கம், வழக்கு எதுவாயினும் அதுல வெற்றி பெறுவீங்க, அல்லது உங்களுக்கு அது வந்து சேர்றதுக்கான வழிவகைகள் கிடைத்துவிடும். அதேபோல் இதேனும் வழக்கு பிரச்சனை, வழக்கு தொந்தரவு, எதிர்ப்புகள், எதிரி தொந்தரவுகள், போட்டியாளர்கள் அப்படிலாம் இருக்குன்னா அவர்கள் அனைவரையும் வெல்லும் பலம் பெறுவீர்கள். 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா இவை அனைத்தும் உங்களுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு கிடைச்சிரும். ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் சிறப்பு பெறும் அன்பர்கள். தொழிலில் நல்ல ஒரு மேன்மையையும் ஏற்றத்தையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ தொழில் வளர்ச்சி நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் குறையும். 2ஆம் இடம், 11ஆம் இடம், 9ஆம் இடம், எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி வேணாலும் நடக்கட்டும், உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறையக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கல்யாணத்திற்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ ஜாதகப்படி பாருங்க, 2, 7, 11 அல்லது 9 இந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்றம் தந்தே தீரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓவராலாகவே ஒரு சில நல்ல மேன்மைகள், பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வர்றது, இந்த ஆபரண சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. இல்லத்தரசிகள், பெண்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் இது பண்ணணும், நகை வாங்கணும், ஒரு பொருள் வாங்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். உறுதியாக அந்த முன்னேற்றங்கள் கிட்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. 4ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிறது அவங்களுக்குன்னா உறுதியாக கிடைக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு முயற்சி, வெளியூர் முயற்சி, இந்த மாதிரியான அமைப்புகள் ஏதேனும் எடுக்கிறதுக்கான முயற்சிகளில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் உறுதியாக வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். 9ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியாயிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெளிநாட்டு அமைப்புகளை, வெளியூர் அமைப்புகளை ஏற்படுத்தி தந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ரைட். அதே போல் உயர் கல்வி, எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், இப்போ காலேஜ் சேரணும் அல்லது பிஜி படிக்கணும், அது அடுத்தடுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உயர்கல்வியில் அந்த பிடிச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுறது, பிடித்த காலேஜ் கிடைக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் உயர்கல்விக்கு நல்ல சிறப்பு மிகுந்த அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 4ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுத்தியும் நடக்குமானால் உறுதியாக கல்வியில் நல்ல முன்னேற்றமும் நல்ல இடங்கள்ல நல்ல காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை அது பெற்று தந்தே தீரும். அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த எதிர்பாராத இப்போ இந்த பொது வாழ்க்கையில் இருப்பாங்க, இந்த கௌரவம், ஒரு உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு நல்ல பட்டம் கிடைக்கிறது, நல்ல பெயர் கிடைக்கிறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலாத்திற்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமைகிறது. சுருக்கமாக சொல்லணும், அவ்வளோதான். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.